வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 6 ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் பிரிச்சு வாங்கிக்க முடியும். 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர்னு பிரிச்சு வாங்கிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த குளத்தை காட்டுறது, இந்த குளத்தை சேல்ஸுக்கு இல்லை, இந்த குளத்து பக்கத்துல இருக்கிற இடத்த தான் சேல்ஸ் பண்றோம். ஏன்னா போன வீடியோல கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க குளமும் சேர்த்தான்ட்டு. குளம் இல்லாம தான் இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, இது வந்து பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. இப்போ நம்ம பார்க்க போறது 6 ஏக்கர். அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நீங்கள் இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இடம் வாங்கவும் முடியும், இடம் விற்கவும் முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஏக்கர் இருக்கு. இந்த 6 ஏக்கருக்கு வழிப்பாதை மட்டுமே நம்மளுக்கு 25 அடி வழிப்பாதை. இப்போ திருத்திருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து இடத்துக்கு போடுறதுக்கான வழிப்பாதை. இந்த இடத்துல நம்மளுக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கராகவும் பிரிச்சும் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வாங்கணும்னு நினைச்சாலும் வாங்கிக்க முடியும். மொத்தமாக வாங்கணும்னு நினைச்சாலும் ஓகே தான். இல்லை தனியாக பிரித்து வாங்கிக்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக வாங்கிக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாமரங்கள் தான் அதிகமாக வச்சிருக்காங்க. இந்த மாமரங்கள் எல்லாமே கரெக்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த வீடியோலயே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த இடம் ரொம்ப ரொம்ப பியூரான காத்தும் சரி, பியூரான வாட்டர், அதாவது தண்ணியுமே பியூரா இருக்கும். ஏன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொகேஷன் அப்படி நம்ம தென்காசி மாவட்டத்துல இருக்கிற பழைய குற்றாலத்துக்கு பக்கத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பழைய குற்றாலம் மெஜாரிட்டியான பேருக்கு தெரியல அப்படின்னா நீங்க கூகுள்லயோ இல்ல யூடியூப்லயோ ஓல்டு குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்க 1 ஏக்கர் 2 ஏக்கரும் பிரிச்சு வாங்கிக்க முடியும் பாத்தீங்களா. நீங்க இந்த சைடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்த உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். வாங்கி நீங்க பென்சிங் போட்டு கரெக்டா பாதுகாத்துக்கவும் முடியும். இந்த இடத்தோட ப்ரைஸை இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்றாங்க. உங்களுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வழிபாதையும் கிளியரா இருக்கு. டாக்குமெண்ட் வைஸ் உங்களுக்கு எல்லாமே பெர்ஃபெக்டா கொடுத்துருவாங்க.
ஈவன் உங்களுக்கு மரங்கள் கூட ஆல்ரெடி வளர்ந்துருக்கிறதுனால நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த செலவுமே பண்ண வேண்டாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்கள் இடத்த நீங்கள் ஃபென்சிங் போட்டு பாதுகாத்துக்கிட்டா போதும். நீங்கள் பழைய குற்றாலம் பக்கத்தில் நல்ல தண்ணி, நல்ல காத்தோட சூப்பரான இடம். இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகும். ஏக்கருக்கு நம்ம சொன்ன மாதிரி தான் 30 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஃபிக்ஸ்டாக இல்லை. இப்போ நாம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நீங்கள் இது மாதிரியான தோட்டம் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, பிளாட் வாங்கினாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரும். ஸோ நீங்களும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவாக இருங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, thank you all, bye.